கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நீங்க கூட நினைக்கலாம், நீங்க அழைப்புதல்ல இவ்வளவு பேர் இருக்கு, இவர் பாட்டுக்கு தலைவர் அவர்களே நண்பர்களேன்னு முடிச்சிட்டாரு அப்படின்னு. இந்த ஒவ்வொருவரையா அவர்களே அவர்களே அப்படின்னு அழைக்கிற ஒரு பழக்கம் தமிழ்நாட்டு மேடைகளுக்கு ஒரு 60-65 ஆண்டுகளுக்கு முன்னால வந்துச்சு. அது எங்க இருந்து வந்தது அப்படின்னா, நம்முடைய குமரன் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த திராவிட இயக்கத்துல ஆரம்பிச்சாங்க. அதை ஏன் தொடங்கினாங்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. நான் கட்சிகள் பற்றி பேசல, அரசியல் பேசல, ஒரு பொது செய்திக்காக சொல்றேன். ஒரு பக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் தான் இப்ப தமிழ்நாட்டில் பெருசு. அப்புறம் இடதுசாரிகள் இருந்தாங்க, அப்புறம் இவங்க திராவிட இயக்கம் வந்தது. திராவிட இயக்கம் என்ன பண்ணுச்சுன்னா, யாரென்று தெரியாத அந்த ஊர்ல உள்ள சாமானிய மனிதர்களை எல்லாம் தலைவர்களாக, செயலாளராக, வட்ட செயலாளர், நீங்க வண்டுமுருகன் கூட இப்ப அப்படி ஆகி இப்போ வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அந்த செயலாளர் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு உள்ளூர்ல ஒரு மரியாதை வரணும்னு அந்த இயக்கத்தினுடைய பெரிய தலைவர்கள் வருகிற போது அந்த அழைப்புதலை எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தங்க பேரா சொல்லி அவர்களே அவர்களேங்கிறப்போ தங்கள் இயக்கத்தில் சேர்ந்தவர்களுக்கு உள்ளூரில் ஒரு மரியாதை கிடைப்பதற்காக அந்த இயக்க தலைவர்கள் செய்த ஏற்பாடு அந்த பழக்கம். ஆனா இங்க நீங்க எல்லாம் சேர்ந்துதான் என்ன அறிமுகப்படுத்தணும். நான் வந்து இங்க அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனக்கு வந்து வரபோது ஒரு நம்பிக்கை வந்தது.
இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் தாங்கள் தொழிலில் வணிகத்தில் என்ன இலக்கை வரையறுத்தாலும் எட்டி விடுவார்கள்னு உங்களை பார்க்கறதுக்கு முன்னாலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஏன் வந்துச்சுன்னா, இவ்வளவு தூரம் சுத்தி சுத்தி இந்த மகாலையே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க இலக்கை நீங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா GPS இருக்கு, போன்ல இருக்கு, அங்கங்க போர்டு வச்சிருக்காங்க. என் டிரைவர் இறங்கி 4 பேர்கிட்ட விசாரிச்சுட்டு வந்தார். அதனால இங்கேயே வந்துட்டீங்கன்னா அப்புறம் போக வேண்டிய இடத்துக்கு போகத்தான் செய்வீங்க. அப்புறம் எனக்கு இந்த கூட்டத்துல ரொம்ப பல ஆச்சரியங்கள். என்னுடைய நெருங்கிய 32 ஆண்டு கால நண்பர் போன சுதந்திர தினத்தன்னைக்கு மறைந்தார். இல கணேசன் அவர்கள், நாகாலாந்து ஆளுநர். அவர் கீழே விழுந்து அடிபட்டு ஐசியூல இருந்தார். அந்த தகவல் வந்ததுமே நாங்கெல்லாம் பதறிட்டோம். ஐசியூல இருக்காரா, எப்படி இருக்காருலாம் கேட்டுட்டு இருந்தோம். ஆனா இங்க பாருங்க, அவங்க ராஜேஸ்வரி மேடம் வந்து ஏதோ ஒரு கிளை ஐசியூல இருக்காரு, நீங்க சிரிக்கிறீங்க. ஐசியூல இருக்கிறது அவ்வளவு சந்தோஷமான விஷயம்னு இங்க வந்துதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஏன் சிரிச்சீங்கன்னா, அது என்ன நிலைமையில இருந்தாலும் மீட்டு விடுவோம் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதனால் நீங்கள் மகிழ்ந்தீர்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா பொதுவா இந்த முகவர்கள் கூட்டத்துக்கு வந்தா அவங்க பேசிக்கிற பாஷையே பேச்சாளருக்கு புரியாது. என்னென்னமோ பிஎம்எஸ் வாங்க, ஐஎம்எஸ் வாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. அது இந்த 70கள் 80கள்ல வந்த சினிமா வில்லன்லாம் ஒரு பணயம் வைப்பார், போன் பண்ணி 10 மணிக்கு மேல பல்லாபுரம் பாலத்துக்கு கீழே வா அப்படின்னு போனாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆனாலும் இந்த முகவர் அப்படிங்கிற சொல்லை நாம் பல விதங்களில் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் முகமும் உண்டு, முகவரியும் உண்டு. முகம் வேறு, முகவரி வேறு சிலருக்கு இருக்கும். நம்முடைய குமணன் அவர்கள் அவரே சொன்ன மாதிரி எனக்கு ஒரு 20-25 ஆண்டுகளா பழக்கம் தான். அவர் என்ன கூப்பிட்டு LIC மீட்டிங்லாம் நடத்தியிருக்கேங்கிறார். ஆனா எனக்கு தெரிஞ்சது தாய் தமிழ் பள்ளி கோபி குமணன் தான் தெரியும். அவர் என்ன LIC meeting கூப்பிட்டது கொஞ்சம் வேகா ஞாபகம் இருக்கு. ஆனா அவர் யாருக்காக ஏற்பாடு பண்ணி விட்டார்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவருக்கு முகம் தாய் தமிழ் பள்ளி, முகவரி LIC இங்க வந்தா தெரிஞ்சு.
அதுக்கு அடுத்த நிலைக்கு நீங்கள் வருகிற போது, ஏன்னா சில பேர் நீங்க கேளுங்க, நம்ம நாட்டில் தான் அந்த பிரச்சனை. யாரையாவது பார்த்து சார் நீங்க என்ன பண்றீங்கன்னு கேளுங்க. பிசினஸ் பண்றேன் சார். பிசினஸ்ல என்ன பண்றீங்க? நான் இந்த ஃபைனான்ஸ்ல இருக்கேங்க சார். ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்கீங்களா? இல்ல சார், கன்சல்டன்டா இருக்கேன் சார். 7 கேள்வி கேட்டப்பறம் தான் என்ன பண்றானே சொல்லுவோம். நீங்க வாய்க்குள்ள போர்வெல் போட்டு வார்த்தைகள் எடுக்கணும். அவரை தான் யார் என்று வெளிப்படுத்திக் கொள்ள தயங்குகிறவர்கள் தங்கள் தொழிலை மேம்படுத்திக் கொண்டு போக வாய்ப்பே கிடையாது. நான் பல அயல் நாடுகள்ல பார்த்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன இதுல பாதி இந்த அளவுல ஒரு கார்டு வச்சிருப்பாங்க. இந்த கார்டு எதுக்கு வச்சிருப்பாங்கன்னா, இந்த ரயிலுக்கு காத்திருக்கிற போது, மற்ற விமானத்துக்கு காத்திருக்கிற போது இங்க மேல வந்து TMAYன்னு எழுதியிருக்கு. அது என்ன TMAYனா, டெல் மீ அபவுட் you. நான் புதுசா ஒருத்தரை பார்க்கிறேன், என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு எவ்வளவு சுருக்கமா அதே நேரம் ஆழமா அவர் மனசுல தைக்கிற மாதிரி என்னை எப்படி பிரசன்ட் பண்ணலாங்கிறத they'll keep on writing, எழுதி எழுதி பயிற்சி செய்வார்கள். இதை இன்னும் எப்படி செதுக்கலாம் என்று தான் யார் என்பதை அடுத்தவருக்கு தெரிகிற மாதிரி சொல்லுவது ஒரு கலை. அதுதான் அறிமுகத்துக்கு அடிப்படையான விஷயம். ஏன்னா அந்த கஸ்டமர் ரிலேஷன்ஸ் பத்தி எல்லாம் மேடம் எல்லாம் பேசுனாங்க. என்னைக்குமே சார் முதல்ல நிகழக்கூடியது அறிமுகம். அந்த அறிமுகம் என்ன ஆகும்? அப்ப நம்ம சில பேர் கை கொடுத்து பேசிட்டு இருப்போம். நாங்களாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க சில பேர் கை கொடுத்து பேசுவாங்க. சார் நான் யார் தெரியுதா? மரியாதைக்கு தெரியுதுங்க, சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிம்பாங்க. இல்ல தெரியுது, முதல் முதல்ல எப்ப பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிம்பாங்க. சார் பார்த்த மாதிரி இருக்கு, பாத்தீங்களா மறந்துட்டீங்க. சரி நீங்களே சொல்லுங்கன்னா, 18 வருஷம் முன்னால் ஒரு விழாவில் உங்களை பார்த்து கையாட்டு number. See, they take us for granted. ஆனா நம்ம இதுல கஸ்டமர் சர்வீஸ் இருக்கிற போது முதல்ல வரக்கூடியது அறிமுகம். அந்த அறிமுகம் ஒரு தொடர்பாக மாறுகிறது. மூன்றாவது அது ஒரு உறவாக மாறுகிறது. ஒரு அறிமுகம் அறிமுகத்தோடு நின்று விட்டால் it is not mature as a contact. An introduction will develop into a contact, contact will mature as a relationship. இப்ப பல பேர் நீங்க பாருங்க, அவரு அந்த ஏஜென்ட் சார் எங்களுக்கு 30 வருஷமா எங்களுக்கு பழக்கம் சார், 40 வருஷமா பழக்கம். எப்படி இது வருகிறது என்றால், அதாவது இப்போ எங்களுக்கு அட்வர்டைசிங்ல சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு பேனா இருக்கு, அந்த பேனாவுக்கு விளம்பரம் பண்ணாதீங்க. வேற எதுக்கு விளம்பரம் பண்ணுவீங்க?
இப்போ குமணன் இருக்காருன்னா, எனக்கு இப்ப மேல அவர் பேர் தான் டக்குன்னு வரும். அவர் இருக்காருன்னா அவர் லைஃப் ஸ்டைலை பத்தி சொல்லி, அவர் எங்கெங்கெல்லாம் பேனா பயன்படுத்துறாருன்னு சொல்லி, அந்த இடத்துக்கு அந்த பேனா எப்படி பொருத்தமா இருக்கும், அந்த கஸ்டமரோட லைஃப சொல்லி அங்கே என் ப்ராடக்ட் எங்க ஃபிட்டுன்னு ஆகுது அப்படின்னு சொல்றதுதான் மார்க்கெட்டிங். அவங்க தான் சொன்னாங்க, இப்போ வந்து கஸ்டமர் பேஸ்டு பிசினஸா போயிடுச்சு, டெய்லர் மேட் பிசினஸ் ஃபார் கஸ்டமர்ங்கிறாங்க. இதெல்லாம் போட்டு நம்ம ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளான விஷயம் ஒன்று சொல்றேன். நான் ஒரு 18 வருஷம் முன்னால என் நண்பர் ஒருத்தரை மருத்துவமனையில பார்க்க போயிருந்தேன். அவர் பக்கத்து பெட்ல ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பார்த்து சார் வணக்கம்னார். நானும் வணக்கம் சொன்னேன். அவர் சொன்னார், சார் நான் உங்க பேச்செல்லாம் நிறைய கேட்டிருக்கேன் அப்படின்னார். அவர் என் பேச்சை கேட்டதுக்கும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்க ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. அது வேறு செய்தி, இது வேறு செய்தி, அவ்வளவுதான். அப்புறம் அவர் வந்து இவ்வளவு அன்பா பேசுறாரு, உங்களுக்கு என்ன சார் உடம்புக்குன்னு கேட்டேன். சார் எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, கொஞ்சம் வர்டிகோ பிரச்சனை தொடங்கி இருக்கு, அல்சர் இருக்கு, தைராய்டு இருக்குன்னு நேற்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அந்த பலசரக்கடை பட்டியல் மாதிரி சொல்றாரு. சரி, இவ்வளவு சொல்றாரு, இந்த பேச்சை கொஞ்சம் மாத்துவோம்னு உங்க பேர் என்னங்க? ஆரோக்கியசாமி அப்படின்னாரு. அவருக்கு பேர் ஆரோக்கியசாமின்னு இருக்கு, அதற்கேற்ற நிலையில அவர் வாழ்க்கை இல்லை. நீங்க வாழ்க்கையில பார்த்தே பல விஷயங்களை கத்துக்கலாம். நான் ஒரு முறை குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ல உங்க LIC Sri Lanka பழைய சேர்மன் இருந்தாரு கோபிநாத், என்ன பேரு, கோபிநாத் சார், அவர் நடத்துற அந்த கோபாஸ்ட்னு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காரு. அதுல என்ன பேச கூப்பிட்டு இருந்தார். நான் திருநெல்வேலியில் ஏதோ ஒரு மீட்டிங் பேசிட்டு மெட்ராஸ் போறேன். குருவாயூர் எக்ஸ்பிரஸ் நல்லா ஞாபகம் இருக்கு. திருநெல்வேலி ஜங்ஷன்ல நான் ரயிலுக்கு நிக்கிறேன். உங்களுக்கு ரயில் நிலையத்துல என்னென்ன சத்தம்லாம் வரும்னு தெரியும். முதல்ல என்ன சொல்லுவாங்க, நீங்க போக வேண்டிய ரயில் 3 மணி நேரம் தாமதமாக வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இப்பெல்லாம் கரெக்ட் டைம் வந்துடுது, பின் பாயிண்டா வந்துடுது. அப்புறம் நமக்கு பிடிச்ச ஒரு சத்தம் வரும், coffee tea tea coffee tea காஃபின்னு ஒரு சத்தம் வரும். அன்னைக்கு சார் நான் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறேன். ஒரு 10-15 பேர் டீ விற்கிறாங்க. Coffee coffee tea tea coffee tea coffee tea காஃபிட்டே வர்றாங்க. நடுவுல ஒரு குரல் கேக்குது, ராஜவல்லிபுரம் பசும்பால் காஃபி, ராஜவல்லிபுரம் பசும்பால் காஃபின்னு ஒரு குரல். எனக்கு ராஜவல்லிபுரம் எங்க இருக்குன்னு தெரியாது. எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் ஊர்னு கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளவுதான். அங்க பசும்பால் ஃபேமஸ் ஆனு எனக்கு தெரியாது. ஆனா அந்த ஆள் சொன்ன தோரணையை பார்த்தா உலகத்திலேயே சிறந்த காஃபி ராஜவல்லிபுரம் பசும்பால் காஃபி நானே கன்வின்ஸ் ஆயிட்டேன்.
ரயில் வருது, நான் என்னோட கம்பார்ட்மெண்ட்ல ஏறுறேன், எல்லா கம்பார்ட்மெண்ட்லயும் அவரே கூப்பிடுறாங்க. அவர் டெக்னிக் பாருங்க, ரெண்டு பெரிய பிளாஸ்க் வச்சிருக்காரு. ஒண்ணுல காஃபி இருக்கு, இன்னொன்னுல பசும்பால் அப்படின்னு எழுதி ஒட்டியிருக்காரு. இந்த கை குழந்தைகளோட வர்ற தாய்மார்கள்லாம் அவர்கிட்ட ஃபீடிங் பாட்டில கொடுத்து பால் வாங்கிக்கிறாங்க, காஃபி வாங்குறாங்க. அவருக்கு பயங்கர டிமாண்ட். நான் அப்பதான் யோசிச்சேன், ஒரு 6 நிமிஷம் ரயில் நிக்கிற இடத்துல மொனாட்டனஸா எல்லாரும் tea coffee coffee tea coffee டீன்னு விற்கிற இடத்துல ஒரு ஆளு தன்னை ராஜவல்லிபுரம் பசும்பால் காஃபின்னு பொசிஷன் பண்ணி அட் அ டைம் ஒரு 20 போட்டியாளர்களை ஜெயிக்கிறார்னா, நம் தனித்தன்மை தெரிந்தால் நாம் ஏன் ஜெயிக்க முடியாது என்கிற நம்பிக்கையை அந்த மனிதர் ஏற்படுத்தி தருகிறார். அவர் சொல்லித்தரார் நமக்கு வாழ்க்கைனா என்ன, எப்படி போட்டிகளை ஜெயிப்பது, உங்கள் தனித்தன்மை என்ன. He has not undergone any corporate training. ஆனா அவருக்கு அவரோட நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் தன்னை அப்படி பொசிஷன் பண்ணிக்க தெரியுது. அப்ப நம்முடைய தனித்தன்மை என்ன? இந்த கேள்வியைத்தான் நாம் கேட்க வேண்டும். என்னைக்குமே மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இப்ப சினிமாக்காரங்களே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். நான் சினிமா துறையில கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்ல பெரிய பெரிய மாளிகைகள்லாம் போய் ஷூட் பண்ணுவாங்க. நீங்க ஒரு பெரிய பேலஸ் ஹையர் பண்ணுங்க, அங்க இருக்கிற ஆட்கள், இந்த கேமராமேன், அசிஸ்டன்ட், லைட் மேன் என்ன பண்ணுவாங்க, இந்த சேவத்துல போய் இப்படி காலை தூக்கி வச்சுதான் நிப்பாங்க, வெயிட் பண்றது, இப்படி காலை வச்சுக்கிட்டு. அவங்களுக்கு அது பேலஸ் எல்லாம் தெரியாது, அவங்களுக்கு அது லொகேஷன், அவ்வளவுதான். இது ஜஸ்ட் லொகேஷன். அதனால customer is always a customer. நாம யாருங்கிறதை விடவும் அவருக்கு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன பார்க்கிறாருங்கிறது முக்கியம். ஒருத்தங்க நாய் பிஸ்கட் தயாரிக்கிற கம்பெனி நடத்தினாங்க, சரியா போல மார்க்கெட்ல. அப்ப என்ன பண்ணாங்க, கஸ்டமர்ஸ் ஒரு பக்கம், எக்ஸிகியூட்டிவ்ஸ் ஒரு பக்கம் வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த எக்ஸிகியூட்டிவ் எந்திரிச்சு சொன்னார், சார் நாங்க தயாரிக்கிற நாய் பிஸ்கட் எவ்வளவு உயர்ந்தது தெரியுமா சார், எவ்வளவு பர்சன்டேஜ் ஃபைபர் இருக்கு தெரியுமா, எவ்வளவு புரோட்டீன் இருக்கு தெரியுமா, எவ்வளவு தூரம் அட்ராக்டிங் ஃபிராக்ரன்ஸ், ஃபுட் ஃபிராக்ரன்ஸ் இருக்கு தெரியுமா, இதெல்லாம் சொன்னாங்க, புள்ளி விவரமா சொன்னாங்க. ஆனா ஏன் சார் உங்க நாய்க்கு அதை வாங்கி போட மாட்டேங்கிறீங்க? இல்ல சார் நாங்க வாங்கி போடுறோம், ஆனா எங்க நாய் சாப்பிட மாட்டேங்குது. ஏன் சாப்பிட மாட்டேங்குது? அதுக்கு இந்த புள்ளி விவரம் எல்லாம் தெரியாது சார், அதுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். சி, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒத்து வரல, அவ்வளவுதான். அப்ப அவங்க லெவல்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம லெவல்ல இருந்து ஒன்று இம்போஸ் பண்ண முடியாது. டிமாண்டிங் மார்க்கெட், அதனுடைய நிலைமை அப்படிதான். அதுதான் அவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. ரெண்டாவது, Sir, best things are not always popular. இன்னைக்கு பிரைவேட்ல நிறைய பாலிசிஸ் வரலாம், நிறைய மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ் வரலாம், அவங்க அளவுக்கு நமக்கு பாப்புலாரிட்டி இல்லாம இருக்கலாம். ஆனா நான் எல்ஐசியோட பெரிய பலம் என்ன தெரியுமா? ரிலையபிலிட்டி, நம்பிக்கை. இப்ப பாருங்க, இப்போ இந்த வாட்ஸ்அப்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு தெரியுமா? நீங்க எல்லாமே அந்த பல்கலைக்கழகத்தை படிக்கிறவங்க தான். வாட்ஸ்அப் பல்கலைக்கழகம் படிச்சிருக்கீங்க இல்லையா? அதுதான் எல்லா அறிவுரையும் சொல்லுது நமக்கு. நீங்க வந்து வயிற்று வலிக்குன்னு ஒரு மருந்து தேடினா வாழ்க்கை பூரா உங்களுக்கு வயிற்று வலி பத்தி அட்வைஸ் வந்துட்டே இருக்கும். ஒரு 2 நாள் நீங்க நோயாளியா இருந்தா உங்களை நிரந்தர நோயாளி ஆக்கிடுவாங்க. அதுல ஒரு தகவல் நான் படிச்சேன். அது இவரு டாடா வந்து ஒரு இதுல போறாராம், பிளைட்ல போறாராம். பக்கத்து சீட்ல அமிதாப் பச்சன் இருந்தாராம். எல்லாரும் வந்து அமிதாப் கிட்ட கையெழுத்து வாங்கினாங்களா, இவர் மட்டும் பேசாம இருந்தாராம். அப்புறம் இவருக்கு மட்டும் உறுத்தல், இவர் மட்டும் நம்ம பக்கத்து சீட்ல இருக்காரு, நம்ம கிட்ட கையெழுத்து வாங்கலையேன்னு போய் இறங்குற இடத்துல அந்த சூட்கேஸ் எல்லாம் எடுக்கிற இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம். I am Amitabh Bachchan அப்படின்னாராம். ஓ அப்படியான்னாராம். நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாராம். அது உள்ளபடியே தமிழ்நாட்டில் சிவாஜியை பார்த்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கேட்டார், இவர் தான் சிவாஜி கணேசன், அப்படியா தம்பி என்ன பண்றாருன்னு கேட்டார். அந்த மாதிரி அமிதாப் பச்சன் வந்து ஓ அப்படிங்கிறார். இல்ல I mean film industry, I Amitabh Bachchan. ஓ நீங்க அப்படின்னாரா. நான் வந்து அயன் பிசினஸ்ல இருக்கேன், I am Tata அப்படின்னா. இப்ப பாருங்க, இந்த பாக்குறவங்க பூரா என்ன ஆச்சரியம், டாட்டாவுக்கு அமிதாப் பச்சனையே தெரியவில்லை, இதை பெருசா பேசுறாங்க. நான் கேட்பேன், ஏங்க டாட்டாவுக்கு அமிதாப் பச்சனை தெரியலங்கிறத பெருசா பேசுறீங்க, அமிதாப் பச்சனுக்கு டாட்டாவை தெரியல, அதை பத்தி யாராவது கவலைப்பட்டீங்களா? இது என்டர்டெய்னர், இவர் வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். எல்லாம் பாப்புலரா இருக்கிறது எல்லாமே அடிப்படைன்னு அவசியம் கிடையாது. அதனால் நம்ம ரிலையபிலிட்டியை நம்பி நீங்கள் நடைபோட வேண்டுமே தவிர உங்க யூஎஸ்பிங்கிறதே ரிலையபிலிட்டி தான். அது தனி மனிதர் மேல் உள்ள நம்பிக்கையாகவும் மாற வேண்டும். ஒரு இன்ஸ்டிடியூஷன் மேல ஏற்கனவே இருக்கக்கூடிய அஸ்கிரைப் ஸ்டேட்டஸ். சார், மனுஷனுக்கு வந்து 2 ஸ்டேட்டஸ் முக்கியம் சார். எல்லாருக்கும் இந்த 2 அமையும் சொல்ல முடியாது. ஒண்ணு பரம்பரையா வர்றது. இப்ப சில பேருக்கு வந்து பரம்பரையா நல்ல ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு பையன் 30 வயசுல ரோட்ல பம்பரம் விளையாட்டு இருந்தான்.
அவங்க குடும்ப நண்பர் ஒருத்தர் வந்தார். அறிவு இருக்காடா உனக்கு, 30 வயசு ஆகுது, ரோட்ல பம்பரம் விட்டுட்டு இருக்கியே, நல்லாவா இருக்கு, இரு உங்க அப்பா கிட்ட சொல்ல, உங்க வீட்டுக்கு தான் போறேன். அங்கிள் எங்க அப்பா கிட்ட சொல்லுங்க, தப்பு இல்ல, அவர் அடுத்த தெருவில் கோலி குண்டு விளையாடிட்டு இருக்காருன்னா. அவனுக்கு அப்படி ஒரு டென்ஷன் இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எந்த பின்புலமும் இல்லாமல் உழைத்து தாமாக மேலே வருவார்கள். அதுக்கு அச்சீவ்டு ஸ்டேட்டஸ் பேர். வெறுங்கையோடு வந்து உழைத்து மேலே வந்து ஒரு இடத்துக்கு வருவது. பரம்பரை பரம்பரையா செல்வம் இருந்தா அஸ்கிரைப்ட் ஸ்டேட்டஸ், உழைத்து மேலே வருவது அச்சீவ்டு ஸ்டேட்டஸ். உங்களுக்கு LIC என்கிற பரம்பரை சொத்து இருக்கிறது. உங்களுக்கு உழைத்து உழைத்து மேலே வர வளமும் வாய்ப்பும் உத்வேகமும் இருக்கிறது. அதுதான் உங்களோட யூஎஸ்பி, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். உங்கள் தனித்தன்மை என்பது அதுதான். அதை நோக்கி நாம் வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். அது என்ன வழின்னா, அது ரொம்ப சிம்பிளான சில விஷயங்கள் உண்டு. இப்போ 2020னா என்னது? ஹலோ, கிரிக்கெட் மேட்ச். ஒரு 4-5 வருஷம் முன்னால இந்த அப்துல் கலாம் சொன்ன 2020 சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த வருஷமே கேலண்டர்ல இருந்து காணாம போச்சு. கொரோனா வந்து அந்த வருஷத்தையே காணும். அதனால இப்ப நீங்க சொல்ற பதில் கரெக்டான பதில், கிரிக்கெட் மேட்ச். இப்போ ஒரு 2020 நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவுக்கும் இதுவும் டிஃபால்ட்டான பதில் தான். இந்தியானா உடனே பாகிஸ்தான் தான். சரி, ஓகே, நடக்குது. இப்ப நிலைமை என்னன்னா, பாகிஸ்தான் வந்து விளையாட்டு முடிச்சிருச்சு, பேட்டிங் முடிஞ்சது. இந்தியா பேட்டிங், அதுலயும் 19 ஓவர் முடிஞ்சு 5 பால் முடிஞ்சு கடைசி பால் யார் பேட் பண்றா இந்தியா சார்பா? இந்த காலேஜ் பசங்க சொல்ற அதே பதில் தான் இவங்களும் சொல்றாங்க. நீங்க 50+ எல்லாம் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் 20+ தான் இருக்காங்க. ஆனா காலேஜ் பையன்கிட்ட கேட்டாலும் இந்த பதில் தான் சொல்றாங்க. எனக்கு கிரிக்கெட்ல ஒண்ணுமே தெரியாது, அதான் இவங்க சொல்ற பேரை கேட்டு பதில் சொல்லிடுறேன். ஓகே, தோனி பேட் பண்றாரு. இப்போ பொசிஷன் என்னன்னா, தோனி 4 அடிச்சாருன்னா இந்தியா ஜெயிச்சிடும். 6 அடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், இந்தியாவும் ஜெயிச்சிடும், தோனியும் செஞ்சுரி போட்டுருவார். ஒரு 4 அடிக்கணுமா 6 அடிக்கணுமா? 6 எல்லாம் கேட்டு பார்க்கலாம் please. Okay, not bad. 4 நாலுக்கு ஒரு நாலஞ்சு பேர் கை தூக்குறீங்க, கரெக்ட். இவங்க எல்லாம் எதுக்கு கை தூக்குறாங்கன்னா ஒரே ஒரு பேர் தான், எதுக்கு சார் வம்பு, அவன் பாட்டுக்கு சிக்ஸ் அடிக்கிறத தூக்கி விட்டு எவனோ ஒருத்தன் கேட்ச் பிடிச்சு உள்ளதும் போச்சுடான்னு போயிடும், எதுக்கு ரிஸ்க்னு யோசிக்கிறாங்க. என்னைக்குமே ஒரு வெற்றின்னு வந்தா ஒரு தேசமும் ஜெயிக்கணும், ஒரு தனி மனிதனும் ஜெயிக்கணும், அதுதான் வெற்றி. இல்ல இப்போ நிறைய பேரை கூப்பிட்டு பாராட்டு பண்ணாங்க. நான் அந்த விஷயத்துக்கு அப்புறம் வரேன். அப்ப வந்து என்ன, அந்த பிரான்ச்சோட சேர்ந்து சொன்னப்போ தானே அது சக்சஸா மாறுது. சோ இப்ப தோனி ரெடியா நிக்கிறார். சோ இப்ப சிக்ஸ் அடிக்கணுங்கிற முடிவுக்கெல்லாம் வந்துட்டோம். இப்போ பாகிஸ்தான் பவுலர் பெவிலியனுடைய அதர் எண்ட்ல இருந்து ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு 30,000 பேர் அந்த ஸ்டேடியத்தில் இருக்காங்க. எல்லார் கவனமும் யார் மேல இருக்கு? தோனி மேல இருக்கு. இப்ப இந்த மாதிரி கேமரால வேற வச்சு லைவ் டெலிகாஸ்ட், உலகம் முழுக்க இருக்கிற கிரிக்கெட் ரசிகர்கள் கவனம் யார் மேல இருக்கு? தோனி மேல இருக்கு. இந்த உலகமே தன்னை அப்படி வேடிக்கை பார்க்கிற போது இந்த உலகம் தன்னை எப்படி வேடிக்கை பார்க்குதுன்னு தோனி வேடிக்கை பார்த்தாருன்னா என்ன? அவ்வளவுதான். ஏன்னா இந்த கொஸ்டின் ஃபார் சர்வைவல்ல இந்த சவாலான நேரத்துல களத்துல நிக்கிற நீங்க எல்லாருமே தோனி மாதிரி தான். நீங்க என்ன பண்ண போறாங்கன்னு உங்க கோட்டம் பாக்குது, உங்க சேர்மன்ல இருந்து எல்லாம் பாக்குறாங்க, ரைட் ஃப்ரம் the top. உலகமே தன்னை வேடிக்கை பார்க்கிற போது தோனியுடைய கவனம் பால்லே இருந்த மாதிரி எல்லார் கவனமும் உங்க மேல இருக்கிறப்ப உங்க கவனம் டார்கெட்ல இருந்தா நீங்களும் செஞ்சுரி போடுவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ the institution's dream is again specified to individual's capacity. ஒரு நிறுவனத்தினுடைய கனவு என்பது ஒரு தனி மனிதருடைய திறமையில், அணுகுமுறையில், கவன குவிப்பில் இருக்கிறது. அதுக்கு வயசு கிடையாது, படிப்பு கிடையாது, பணக்காரர் ஏழைங்கிற விஷயம் கிடையாது. என்னைக்குமே நாம வந்து அந்த கவன குவிப்போடு இருந்தால் நாம் ஜெயிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. In any given situation.